அன்பு உறவுகள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் அன்பான வணக்கங்கள். நலம் நலமறிய ஆவல். இதுவும் காதல்தான் அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருக்கேன். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண வரிகள் தான் இருக்கும். ஆனால் ஒரு உற்சாகமான உணர்வு தரக்கூடிய ஒரு பாடல் வரிகளாக இதை அமைத்திருக்கின்றேன். நான் மட்டும் ரசித்தா பத்தாது, என்னுடைய நட்பு வட்டமும் இந்த பாடலை கேட்டு ரசிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இப்போ உங்களோடு நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். உங்களுக்காக இந்த பாடல். விடிய விடிய கவிதை ஒன்று எந்த நெஞ்சிலே விளக்கேற்றி வைத்த ஞாபகம், இளமை கொஞ்சம் உந்தன் விழிகள் எந்தன் கண்களை கவர்ந்து சென்ற இன்ப ஞாபகம். அன்பே எந்தன் கேள்விக்கு பதிலொன்று கூறாயோ, உந்தன் கண்கள் என்னை காண உத்தரவும் தாராயோ. விடிய விடிய கவிதை ஒன்று எந்த நெஞ்சிலே விளக்கேற்றி வைத்த ஞாபகம். மாலை நேரம் வந்தால் காதல் என்னை கொல்ல, மானே உந்தன் முகம் நெஞ்சை அள்ளிச் செல்ல, மௌனம் என்பது மொழிகளானது, மயக்கம் உணவானது. மௌனம் என்பது மொழிகளானது, மயக்கம் உணவானது. விடிய விடிய கவிதை ஒன்று எந்த நெஞ்சிலே விளக்கேற்றி வைத்த ஞாபகம். இளமை கொஞ்சம் உந்தன் விழிகள் எந்தன் கண்களை கவர்ந்து சென்ற இன்ப ஞாபகம். ஆட்டம் பாட்டத்திலே அன்பே நாட்டம் இல்லை, யாரை கண்டாலுமே உந்தன் நினைவால் தொல்லை. மௌனம் என்பது மொழிகளானது, மயக்கம் உணவானது. மௌனம் என்பது மொழிகளானது, மயக்கம் உணவானது. பாடட்டுங்களா? ஒரு ஓரிரு வரிகள் உங்களுக்காக. விடிய விடிய கவிதை ஒன்று எந்த நெஞ்சிலே விளக்கேற்றி வைத்த ஞாபகம், இளமை பொங்கும் உந்தன் விழிகள் எந்தன் கண்களை கவர்ந்து சென்ற இன்ப ஞாபகம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்ன்ற நம்பிக்கையோடு வாருங்கள், வேறொரு அழகான தலைப்புடன் உங்கள் அன்பு தோழி தமிழ் வாங்க தமிழோடு பேசுவோம்.